Welcome to Erode R G kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாத பிரசாத வகையில் கல்கண்டு சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: நெய் ஒரு டேபிள் ஸ்பூன், வேக வச்ச சாதம் ஒரு கப், கல்கண்டு தேவையான அளவு, பால் ஒரு கப், முந்திரி, திராட்சை, பச்சை கற்பூரம், ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்கணும். அப்புறம் குங்குமப்பூ இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது கல்கண்டு சாதம் செய்கிறதுக்கு கடாயில் நெய் விட்டுருக்கோம். இப்போது இதில் முந்திரி ஆட் பண்ணுறேன். முந்திரி ஒரு நிமிஷம், திராட்சை சேர்க்கலாம். பொரிஞ்சிருச்சு, ரெண்டுமே பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து எடுத்து வச்சிடலாம் தனியாக. இப்போது பொரிச்ச முந்திரி திராட்சை ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இப்போது வடித்த சாதத்தை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நெய்யில் ஒரு தடவை நல்லா பரட்டிடலாம். நெய்யில் பரட்டியாச்சு. இப்போது இதுக்கு ஒரு கப் சாதத்துக்கு ஒரு கப் பால் எடுத்திருக்கேன். அது இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். பால் ஆட் பண்ணியாச்சு. நல்லா சாதத்தை இதோட பரட்டி விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சாப்பாடு வந்து பாலில் வேகணும். பாருங்கள், வெந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும் சாப்பாடு. பாருங்கள், இதில் பால் ஆட் பண்ணோம் இல்லைங்களா? பால் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்குது. சாப்பாடு இதில் வேகணும். வெந்து சேர்ந்து வரும்போது சாப்பாடும் சா பாலும் சேர்ந்து வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், பால் ஆட் பண்ணோம் இல்லையா? சாப்பாடு நல்லா பாலில் சேர்ந்து வெந்து வந்துருச்சு. இப்போது இதில் டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விடுறேன் பாருங்கள். நல்லா கலந்தாச்சு. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து இது வந்து வெறும் கல்கண்டு, கட்டி கல்கண்டு, இந்த மாதிரி கல்கண்டு கல்கண்டு எடுத்து நான் பொடிச்சு வச்சுருக்கேன். பொடிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் இந்த கல்கண்டுலேயும் செய்யலாம், டைமண்ட் கல்கண்டுலேயும் செய்யலாம். இப்போ வந்து பால் சேர்ந்து வர் வந்துருச்சு இல்லைங்களா? பார்த்தீங்களா? பால் நல்லா சேர்ந்து வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ இதில் கல்கண்டு சேர்க்குறேன். இது வந்து நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வரும்போது நல்லா இலகி வந்துடும்.
பாருங்கள், நம்ம கல்கண்டு ஆட் பண்ணோம் இல்லைங்களா, கல்கண்டெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சேர்ந்து வரணும். பாருங்கள், பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிஞ்சு கித்தலோண்டு போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தானே சாதம், அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்ச நேரம் கொதிச்சு கொதிச்சதுன்னா நல்லா கல்கண்டு சாதம் சேர்ந்து வந்துடும். நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் சூடு தணிஞ்சதுன்னா நல்லா சேர்ந்து வந்துடும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை ஆட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன நட்ஸ் எல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம் இதில். நான் இன்றைக்கி இது ரெண்டு மட்டும்தான் போடுறேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. கல்கண்டு சாதம் நெய்வேத்தியத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கல்கண்டு சாதம் பிரசாதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப யம்மியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.